வணக்கம். இப்போ இது என்ன? இது மரம். மரம் வந்து இது இது எப்படி இருக்குது? சின்னதாக இருக்கா? பெருசாக இருக்குது. இது சின்னதாக இருக்குது. அப்போ இதுக்கு இப் எதை இப் இதை எப்படி தொடராக எழுதுறது? இது உயரமான மரம், இது குட்டையான மரம் அப்படின்னு எழுதணும். சரியா? உ ய ர மா ந உயரமான மரம். ம ர எம் மரம். இது உயரமான மரம். இது எப்படி இருக்கு? குட்டையா இருக்குது. இப்போ குட்டையான மரம் அப்படின்னு எழுதணும். கு it tie யா ந குட்டையான மரம். ம ர எம் மரம். இது உயரமான மரம், இது குட்டையான மரம்.